டாட்டா. என்னதான் பையெல்லாம் தூக்க விட்டாங்க. வா, சீக்கிரம் வா. இதையாச்சும் தூக்கிட்டு போ. பைக்கில் போகிறோம்.
ஹலோ மக்களே, எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி ஊருக்கு தாங்க. ரொம்ப நாள் கழித்து எங்கள் பாட்டி ஊருக்கு போகிறோம். என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா கும்பாபிஷேகங்க. அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். எங்கள் அம்மா ஃபஸ்ட்டே போயிட்டாங்க. நானும் என் தங்கச்சி எங்கள் அப்பா வழக்கம் போல் லேட்டாக தான் கிளம்பணுன்றதுனால பைக்கில் கிளம்பிட்டோம். போகிற வழியில் பெட்ரோல் போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்புனது 7 மணி. அப்போவே வந்து பயங்கரமான வெயில். அந்த வெயில்லையும் சரின்னு சொல்லி நாங்கள் போயிட்டோம். போகிற வழியில் வந்து அங்கே ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஃப்ரூட்ஸு ஸ்நாக்ஸ் அதெல்லாம் வாங்கிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஊருக்கு ஒரு வழியாக ரீச் ஆகிட்டோங்க. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா 3 கோயிலுக்கு ஒரே நாளில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அதாங்க ஸ்பெஷலே. அதுக்காக தான் அறக்க பறக்க போகிறோம். ஏன்னா டைம் 9 ஆயிடுச்சு. 9:10 கும்பாபிஷேகம்னு சொன்னாங்க. நாங்கள் கரெக்ட் டைமில் போய் ரீச் ஆனவங்க. போன உடனே ஃபஸ்ட்டு பிள்ளையார் கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. கரெக்டாக தண்ணி தெளிச்சிட்டு இருந்தாங்க. கரெக்ட் டைம் போனதுனால எங்களால் பார்க்க முடிஞ்சுது.
போதும், ஆஃப் பண்ணுவா.
எல்லாரும் ஊதி கொடுப்பா. எல்லாம் பொன்னியம்மன் கோயிலாண்ட வந்துருங்க.
இந்த கோயில் கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு இன்னொரு கோயிலுக்கு வந்து எல்லாருமே நடந்து போயிட்டுருக்கோங்க. போகிற தூரம் தான்.
இதுதான் வந்து எங்கள் பாட்டி வீடு. அப்படியே இங்கே வந்து வேற ஒருத்தவங்க வீடு. இது வந்து இந்த இடத்துல வந்து பிள்ளையார் கோயில் இருக்கா. அப்படியே இந்த பிள்ளையார் கோயிலேருந்து இந்த இடத்துல ஒரு கோயில்.
கொஞ்சம் தூரம் நடந்து போனதுமே வந்து இந்த அம்மன் கோயில் வருங்க. இங்கே இப்போ கும்பாபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. நடந்து முடிச்சுட்டு தீபாரத்தனை காட்டுறாங்க. இங்கே பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஊர் எல்லையில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு தாங்க போகிறோம் இப்போது.
இப்போ வந்து இந்த இடத்துல கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. இது மூணாவது கோயில். அதுக்காக தான் எல்லாருமே மேலே ஏறி போயிட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக அந்த தண்ணி ஊற்றுற டைமில் வந்து மேலே ஈகிள் வந்துச்சு. அது கருடன்னு சொல்லுவாங்கள்ல அது. எல்லாருமே வந்து அந்த ஈகிளை பார்த்துட்டு இருந்தாங்க மேலே. நானும் ஃபோனில் ஃபோக்கஸ் பண்ணுறேன், என்னால் எடுக்க முடியல, கிளியராகவும் தெரியல. கரெக்டாக அந்த தண்ணி ஊற்றுற டைமில் வந்துச்சுங்க. ஒரு வழியாக மூணு கோயில் கும்பாபிஷேகமும் சூப்பராக முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இங்கே சாமி அலங்கரிச்சு வச்சுருந்தாங்க. உள்ளே தீபாரத்தனை காட்டினாங்க. சாமியை நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சுட்டு கோயிலை நல்லா சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 48 நாள் மண்டல அபிஷேகம் பண்ணுறதுக்காக அந்த சைடில் வச்சுருந்தாங்க. அங்கேயே போய் சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதமும் வாங்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அங்கே போயிட்டு சொந்தக்காரங்க வீட்டில் உட்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். அது வரைக்கும் டாட்டா பாய்.